ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட விஜய் டிவியில் போயிட்டுருக்க மகாநதி சீரியல் இன்றைக்கி ஷூட்டிங் ஸ்பாட்டா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி ஷூட்டிங் ஸ்பாட்டாக இருக்க வாய்ப்பில்லை. ஆல்ரெடி எடுத்த ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டோட பிக்கை தான் வந்து ரீசெண்டாக போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஃபேன்ஸுன்னு நினைக்கிறேன், நம்ம சுவாமியோட ஃபேன்ஸு ஷூட்டிங் லொக்கேஷன் போயிருக்காங்க. அதாவது விஜயோட பழைய வீடு இருக்கு இல்லையா, இப்போ புது லொக்கேஷனில் தான் ஷூட்டிங் போகுது. விஜயோட பழைய வீட்டில் வந்து ஷூட்டிங் நடந்துட்டு இருந்திருக்கு போல். அப்போ போய் விஜயை மீட் பண்ணி ஃபோட்டோ எடுத்திருக்காங்க. ஆக்சுவலாக இந்த பிக்கு நம்ம தாத்தாவோட சேர்ந்து எடுத்தார்ல விஜய், தாத்தா வந்து ஒரு சில பிக்ஸ் எல்லாம் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தார். சேம் டிஷர்ட்டில் தான் இருந்தார். எனக்கு தெரிஞ்சு குழந்தையோட, அதாவது சில வருடங்களுக்கு பிறகுன்னு வர்றதுக்கு முன்னாடி குழந்தையோட ஒரு 1 or 2 days வந்து அவர் இருக்க மாதிரி காட்டுவாங்கன்னு நினைக்கிறேன். அதுதான் அந்த அடிப்பட்ட தழும்பெல்லாம் எதுவுமே இல்லை பாருங்கள், நார்மலான மாதிரி தான் இருக்கார். அந்த ஒரு பீரியட், அதாவது குழந்தையோட 1 or 2 days வந்து அவர் காவேரி இல்லாமல் ஃபீல் பண்ணுறது, வருத்தப்படுறது, அந்த மாதிரி சீக்வன்ஸ் எல்லாம் ஏதாவது இருக்குமோ அப்படின்ட்டு தெரியல எனக்கும். வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நல்ல ஒரு ஸ்மைலிங் ஃபேஸோட நல்லா இருக்குது பிக்கு, பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இதுக்கப்புறம் வந்து மகாநதி அந்த பழைய வீட்டில் வந்து ஷூட்டிங் போகிறது கஷ்டம்தான் அப்படின்னு நினைக்கிறேன். புது வீட்டுக்கு போயாச்சு. நிறைய ஷூட்டிங் அதே லொக்கேஷனில் போயிட்டுருக்கு இல்லையா, அதனால கூட இந்த சேஞ்சஸ் வந்திருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். பாப்போம், வெயிட் பண்ணி.